அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னா செட்டிநாட்டு ஸ்பெஷல் தக்காளி கெட்டி குழம்பு. இந்த குழம்பு காலையில் நம்ம செஞ்சோம்னா இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா அருமையாக இருக்கும். மதியானம் சாதத்துக்கு நைட்டு சப்பாத்தி செஞ்சிங்கன்னா அதோட ஊற்றி சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு செய்யறதும் ரொம்ப ஈஸி. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தக்காளி கெட்டி குழம்பு செய்யறதுக்கு நம்ம மசாலாவெல்லாம் வதக்கிட்டு அரைச்சி அதுக்கப்புறம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடானோடனே ரெண்டு துண்டு பட்டை, நாலு லவங்கம், ஒரு ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி, அது கூடவே ஒரு பிரிஞ்சி இலையும் ஒரு அன்னாச்சி பூவும் சேர்த்துக்குங்க. பிரிஞ்சி இலையை ரெண்டாக பிச்சு போட்டுக்கலாம். பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்குங்க. முழு முந்திரி பருப்பு பத்து சேர்த்துக்குங்க. இது கூடவே இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்தோடனே இப்போ இதுவும் கூடவே நல்லா பெரிய சைஸில் நாலு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து தக்காளி நல்லா மசிஞ்சு குழைய வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ பாருங்க, தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், இது கூடவே அரை கப்பு தேங்காய் சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்குங்க. மசாலா எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சிருங்க. இது ஆறி வரட்டும். வதக்கி ஆற வச்ச மசாலா நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. அரைக்க தேவையான அளவு தண்ணி ஊற்றி இது நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்க, நான் மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா மைய அரைப்பட்டு இருக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடானோடனே கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குங்க. ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. அது கூடவே பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கோம், அது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் பொன்னிறமாக வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. வதங்கி இந்த அளவுக்கு வரணும். இப்போ இதை கூடவே நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க. மிக்சியில் நிறைய மசாலா இருக்கிறதுனால நான் ஜார்லேயே தண்ணி சேர்த்து அதை சேர்த்துக்கிறேன்.
இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கலந்து விட்டு அடுப்பை மீடியமான தீயில வைங்க. வச்சுட்டு குழம்பு நல்லா கொதிச்சு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க விடுங்க. இடையில இடையில கலந்து விடுங்க. முந்திரி பருப்பு தேங்காய் சேர்த்ததுனால அடி பிடிக்கும். இடையில இடையில அப்பப்போ கலந்து விட்டு கொதிக்க விடுங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இது கூடவே பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விடுங்க. கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நல்லா அருமையான தக்காளி கெட்டி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. குழம்ப சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. நல்லா அருமையாக இருக்குங்க. நீங்களும் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.